ஓம். முருகா அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது திருச்செந்தூர் தான். திருச்செந்தூர் முருகர் கருணை வடிவானவர் அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த கருணைக்கு பாத்திரமாவதற்கு பக்தி ஒன்று தான் வேணும், வேற எல்லாமே அவர் பார்த்துப்பார். அப்படி ஒரு பக்தியில் திளைச்சு முருக பக்தரின் கருணைக்கு பாத்திரமானவர் தான் சைவ வேளாளர் மரபில் வந்த முத்தணைந்த பெருமாள் பிள்ளை. அதாவது நம்ம குலசேகரப்பட்டினத்தில் ஒரு குறுநில மன்னருக்கு தலைமை அமைச்சராகவும் மிகப்பெரிய செல்வந்தராகவும் திகழ்ந்த ஞானியார் என்று அழைக்கப்படுகிற ஒரு முருக பக்தர். இவர் ஏன் இவ்வளோ ஒரு ஞானியார்னு எல்லாம் கூப்பிடுவாங்கன்னா, இவர் சைவ ஒழுக்கம் நிறைந்தவராம். முக்கியமாக இவருக்குள்ள ஒரு பெரிய அடையாளம் மிக சிறந்த முருக பக்தர். அதாவது ஒரு நாள் கூட தவறாம நடந்து எட்டு மைல் தொலைவு நடந்து முருகனை போய் ராக்கால பூஜை பார்த்துட்டு தான் வருவாராம். மற்ற நேரத்துலலாம் இங்கே ஒரு குறுநில மன்னருக்கு அமைச்சராக இருந்தார். ஸோ இரவு நேரத்தில் போய் முருகர் முருகரை பார்த்துட்டு தான் வருவாராம். அவர் முருகர்னா அவ்வளோ பிடிக்குமா. நிறைய ஞான நூல்கள்லாம் படிப்பாராம், நிறைய பேருக்கு சொல்லி தருவாராம். ரொம்ப ஆட்சித்திறன் மிகுந்தவர். அதனால் இவரை ஞானியார் அப்படின்னு எல்லாரும் கூப்பிடுவாங்களாம். அந்த ஊரில் வந்து மலையாள பூதபாண்டி அப்படின்னு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, குலசேகரப்பட்டினத்துக்கு பக்கத்தில். அந்த ஊரில் பொல்லாப்பிள்ளை ஆசான்னு ஒரு மந்திரவாதி இருந்தானாம். அந்த மந்திரவாதி என்ன பண்ணுவாராம், தனது மந்திரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுவாராம். அதாவது தன்னால் நியாயம் அநியாயம் அதெல்லாம் இல்லை, யாரானும் யாரானும் செய்ய சொன்னாங்கன்னா நடக்க முடியாதவை கூட நடத்தி தர வல்லவராக இருந்தார். அதுவும் ஒரு அருள் தான். ஆனால் அதை அவர் வந்து தப்பாக பயன்படுத்திட்டு வந்திருந்தார். அதே ஊரில் என்னன்னா ஒரு ஒன்பது வீட்டு பிள்ளைமார்கள் அப்படின்னு இருக்காங்க அரசாண்டவர்கள். அதில் ஒரு பிள்ளைமார் என்ன பண்ணாராம், அவர்கிட்ட அந்த மந்திரவாதி கிட்ட என்ன கேட்டாராம், நான் என்ன சொல்லுவேனோ அதை நீ செய்வியா, அப்போ நான் உன்னை நம்புகிறேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த மந்திரவாதி சரின்னு சொல்லிட்டான். அவர் என்ன சொன்னார்னா, இந்த ஒன்பது வீட்டு பிள்ளைமாரில் ஒருத்தர் என்ன சொன்னார்னா, இந்த இலங்கை கண்டின்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அங்கே வந்து அரசரோட மாடத்தில் வந்து ஒரு அழகிய கன்னி தூங்கி கொண்டிருக்கா.
என்ன பண்ணிட்டு இருக்காலாம் தெரியாது, அழகிய கன்னி இருக்கா, அவளை நீங்கள் ஆகாய மார்க்கமாக இந்த ஊருக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறார். மந்திரவாதியும் என்ன பண்ணுறார், சரின்னு சொல்லிட்டு சில பூதங்களை ஏவி விடுறார். அந்த பூதங்கள் என்ன பண்ணுறதுகள், அங்கே போய் இலங்கையில் கண்டியில் அயர்ந்து தூங்கி கொண்டிருந்த அந்த அரசவையில் உள்ள கன்னியை கவர்ந்து கட்டிலோடு அப்படியே தூக்கிண்டு ஆகாய மார்க்கமாக வர்றதுகள். அப்போது கீழே வந்து ஞானியார் என்ன பண்ணுறாருன்னா, ராப்பொழுது செய்ய வேண்டிய நாலாங்கால கடன்னு சொல்லுவாங்க, அதை முடிச்சிட்ருக்க சமயத்தில் துரிய சந்தி நேரத்தில் மேலே வந்து கட்டிலோட அந்த கன்னிகையை வந்து பார்க்குறாரு. அந்த தண்ணீரில் பார்க்குறாரு. மேலேருந்து ஆகாய மார்க்கத்துலேருந்து போகிற கட்டில் அந்த கீழே தண்ணீரில் அவர் செஞ்சு கொண்டிருக்க பூஜையில் பார்க்குறாரு. பார்த்துட்ட உடனே அவர் என்ன பண்ணுவார்னா, அதாவது அந்த தீட்சை நடுவே நிரீக்ஷணம்னு சொல்லுவாள், அந்த கிரியை செஞ்சு கொண்டிருக்கும் போது அந்த முறையிலேயே அவரோட கை விரலை வந்து குறிப்பிட்டு காட்டி கட்டில கீழே இறக்க செய்தாராம். எவ்வளோ பெரிய சக்தி பார்த்தீங்களா? அதில் இறங்கின உடனே இந்த பூதங்கள்லாம் பயந்தெடுத்துகள் அஞ்சு நடுங்கி அப்படியே நிற்கிறதுகள். இவர் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்து அதை பார்த்தா அங்கே கட்டிலில் ஒரு கன்னி படுத்திருக்கா, இந்த பூதங்கள்லாம் நிற்கிறது. அவருக்கு வந்து ஒரு க்ஷண நேரம் தான் புரிஞ்சு போச்சு, என்ன இதுங்க பண்ணியிருக்குங்க அப்படின்னு புரிஞ்சு போச்சு. உடனே ரொம்ப கடிஞ்சுக்கிறார், ரொம்ப எச்சரிக்கிறார். இந்த பருப்பா முதல்ல கொண்டு போய் இந்த கன்னிகையை கட்டிலோட நீங்கள் எடுத்த இடத்துல வச்சிடுங்கோ, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்ன உடனே அதுங்க பயந்து நடுங்கி கொண்டு போய் அங்கேயே வச்சுடுதுங்க. அப்போ கூட இது ஒன்று இதுவும் சொல்லி அனுப்புகிறார், உங்கள் மந்திரவாதிகிட்ட போய் சொல்லு, இந்த மாதிரி செயல்களெல்லாம் இனிமேல் செய்யக்கூடாது, நல்ல காரியங்கள் மட்டுமே செய்ய வேண்டும், தன்னுடைய மந்திரத்தை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல சொல்கிறார். மந்திரவாதிகிட்ட இதை சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. என்னடா இது, நம்ம கூட்டிண்டு போய் இந்த மாதிரி ஒரு பூதங்களை ஏவி விட்டு இவ்வளோ ஒரு பராக்கிரம செயலை செஞ்சுருக்கோம், அதை ஒரு நொடியில் அவர் வந்து சிதைச்சி இப்படி நம்மளை வந்து அவமானப்படுத்திட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பல பூதங்களை அந்த ஞானியார் மேலே ஏவி விடுறார். முருகன்ட்ட அதெல்லாம் பலிக்குமா? முருகனோட பக்தர் இல்லையா ஞானியார், அவர்கிட்ட ஒன்றும் பலிக்கலை. அப்புறமா அவனோட சக்தி எல்லாம் திரட்டி பைரவரை வந்து அவன் வந்து பூஜிக்கிறான். பூஜித்து அந்த பைரவரை ஏவி விடுறான். எவ்வளோ பெரிய பாப காரியம் பாருங்கோ. அதுக்கப்புறம் அந்த வைரவருக்கு வந்து வைரவரை அந்த கண்டுட்டார், யார் ஞானியார் கண்டுட்டார், வைரவர் வரார் அப்படின்றத கண்டுட்டார். அவரும் பார்த்துட்டார், ஆஹா இவர் பெரிய முருக பக்தர், இவர்கிட்ட நம்ம வேலை செல்லாது அப்படின்னு அவரும் அமைதியாக இருக்கார். இவரும் வா நீ வீட்டுக்கு வா, எங்கள் வீட்டிலே இருன்னு சொல்லி வைரவரை கூட்டிகிட்டு போய் நான் தன்னுடைய வீட்டில் உட்கார வச்சுட்றார்.
வைரவரும் ஆனந்தமாக அங்கே இருக்கார். இவர் என்ன பண்ணுறார், மந்திரவாதி போனவன் போனானே காணோமே அப்படின்னு சொல்லிட்டு அவனை தேடி வரார். வரும்போது இந்த விஷயத்தை அவருக்கு தெரிஞ்சுடுத்து, வைரவரும் அனுப்பினாலும் அவரிடம் பலிக்கவில்லை அப்படின்னா அவர்கிட்ட ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது, போய் அவரை வந்து சரணடைஞ்சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஞானியாரை பார்க்க வர்றார். ஞானியாரை பார்க்க வந்த உடனே ஞானியார் என்ன பண்ணுறாருன்னா, வாப்பா அன்பால் பேசி இனிமே இந்த மாதிரி செய்யாத, உன்னுடைய மந்திர பவரெல்லாம் நீ வந்து துஷ்பிரயோகம் பண்ணாத, நல்ல காரியங்களுக்கு மட்டுமே பயன்படுத்து அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே ஒரு ரூம்க்கு அழைச்சின்னு போனார். அந்த ரூமில் திறந்து பார்த்தா மந்திரவாதியோட ஒய்ஃபு, அவளோட குழந்தைகள், அவளோட அம்மா எல்லாம் அங்கேயே இருக்காளாம். எனக்கு வயிற்றெல்லாம் கலக்கிடுதான். அப்படி என்ன இது கதி கலங்கிட்டானாம், என்னுடைய வீட்டு ஆளுகள்லாம் இங்கே இருக்காளா, இவ்வளோ பெரிய சக்தியா உங்களுக்கு அப்படின்னு கேட்டானாம். அப்போது அவர் சொன்னாராம், இது மாதிரி தானே எல்லாருக்கும் வயிறு கலங்கும், இந்த மாதிரி தானே எல்லாருக்கும் இருக்கும், நீ வந்து அசுப காரியங்கள் செய்யும்போது இந்த மாதிரியெல்லாம் தானே எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் கொடுக்குறாய், அந்த மாதிரி கஷ்டத்தை நீ கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அதை உணர்ந்துட்டான் மந்திரவாதி. உணர்ந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டான். இதை ஏன் இக்கதையில் சொல்கிறோன்னா, எப்பேற்பட்ட ஏவல், பில்லி, சூனியம் இது எல்லாமே முருகனோட பக்தனிடம் செல்லாது, முருகனிடத்தில் எதுவுமே அண்டாது. இதை நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். முருகன் எவ்வளோ பெரிய ஒரு கருணை கடவுள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இன்னொரு ஒரு விஷயம் ஞானியார் வாழ்க்கையில் நம்ம அதை தெரிஞ்சுட்டே ஆகணும். ஞானியார் நான் சொன்னதுபடி அவர் ரொம்ப முருக பக்தரானதால் ஒவ்வொரு நாளும் அவருடைய அந்த அமைச்சரவையில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுண்டு அதுக்கப்புறம் ராப்பொழுது இப்பேற்பட்ட மழை வெயிலுன்னாலும் கிளம்பிடுவாராம். அவருக்கு வயது முதிர்ந்தவர் தானே, அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நடப்பாராம். ஆனால் நடந்து போய் முருகனை பார்க்கணுன்ற ஒரு சிரத்தை வச்சுட்டு இருந்தார். ஸோ அவர் நடந்து போய் ஒரு நாள் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மழை பெய்யுறது, கார் இருள், ஒரே பயங்கரமாக அடர்ந்த ஒரு சூழ்நிலை, அது வந்து யாருமே இல்லாத ஒரு இடம் வேற. அப்போ கடற்கரையோரமாக நடக்கிறவர் என்ன பண்ணார், கால் தவறி கொஞ்சம் வழி தடுமாறி வேற பக்கம் வந்துட்டார். அவருக்கு வழியே புரியல, திக்கு தெரியல, திசை தெரியல, யாரும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிற நேரம்தான். அந்த யோசிக்கிற நேரம்தான் அவர் சலனப்பட்டார். அதுக்கப்புறம் ஒரு உருவம் முன்னாடி வந்து ஒரு விளக்கை ஏற்றிக்கொண்டு முன்னாடி செல்கிறது. இவர் வந்து அதை பின்தொடர்ந்தார். வேறு வழியே இல்லை, அங்கே யாருமே இல்லை, யாருன்னு பார்க்க கூட முடியல. அது கட கட கடன்னு நடந்து போகிறார். யாரோ முன்னாடி, இவர் அது பின்னாடி போயிட்டா கரெக்டாக சண்முக நிலையம் திருச்செந்தூரில் வந்து அவரை விட்டுட்டார். அவர் மறைஞ்சிட்டார். இப்போ நான் சொல்லவே தேவையில்லை, இது முருகர் தான். அவருக்கும் புரிஞ்சு போச்சு, ஆஹா முருகரே வந்து நமக்கு விளக்கு காட்டி நம்மை இந்த மாதிரி ஒரு நல்வழி காட்டி நம்மளை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கார், எப்பேற்பட்ட முருகர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கருணையானவராச்சேன்னு சொல்லி அன் அன்னிலேருந்து அன்பு ஜாஸ்தி ஆயிடுத்து அவருக்கு. அன்னைக்கு ராத்திரியே அவர் போய் அவர் வீட்டில் படுத்துக்கும்போது ஒரு கனவு வந்துச்சு. கனவுல முருகர் தோன்றி என்ன சொன்னார்னா, நீ வந்து ரொம்ப வயசாயிடுத்துப்பா ஞானியாரே, உனக்கு நீ வந்து கஷ்டப்பட்டு என்னை பார்க்க வர வேண்டாம், நானே உன்னை பார்க்க வந்துடுறேன், ராக்கால பூஜை முடிஞ்ச உடனே நான் இங்கே வந்து படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அவருக்கு முழிச்சு பார்த்த உடனே ரொம்ப ஆனந்தம். ஆஹா, முருகரே கனவுல தோங்கி இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளுக்கு விளக்க பிடிச்சி வந்த முருகர் தானே, நம்மளுடைய கஷ்டம் தெரிஞ்சு இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, இவ்வளவு கருணை அப்படின்னு சொல்லிட்டு அவரது பூஜை மாடத்தில் இந்த செந்தில் ஆண்டவரோட திருப்படத்தை வைத்து பூஜிக்கலானார். அந்த அந்த வீட்டிலேயே அந்த இடத்துலையே அந்த படுக்கை வீட்டு கோவில் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இப்போவும் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க அங்கே. இந்த ஞானியாரோட குடும்பத்தில் வந்து அதுக்கு இன்னுமே பூஜை பண்ணிட்டு வராங்களாம். கோவிலேருந்து அந்த அந் அந்த காலத்திலேயே அந்த திருச்செந்தூர் கோவில் ஆணையாளர்கள்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து செந்திலாண்டவரோட திருவருட்படி அவர் சொல்லியிருப்பார், அவங்க கனவுலையும் போய் சொல்லியிருப்பார். அதனால ஒரு குத்து விளக்க ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு பேரை பொறிச்சு அந்த படுக்கை வீட்டு கோயிலுக்கு உபயமாக கொடுத்துருவாங்களாம். படித்தவர்கள் படித்தவர்களும் வழங்கி வந்தார்களாம். ஆனால் காலப்போக்கில் அது இல்லாமல் பரவாயில்ல, ஞானியார் வீட்டு வம்சமெல்லாம் ரொம்ப நல்ல செல்வாக்கோடு இருக்கிறதால அவர்களே டெய்லி பூஜை பண்ணி இன்னமும் அந்த செந்தில் ஆண்டவரோட திருவுருவ படத்தை வைத்துக்கொண்டு வணங்கி வருகிறார்கள். இது என்ன ஒரு அதாவது ஞானியாரோட ஒரு பக்தி, தீவிர பக்தி. வேற என்ன பண்ணார் அவர்? அந்த தீவிர பக்தி மூலமா முருகன் என்ன கொடுக்குறான் பாருங்க. அறிவு, ஞானம், செல்வம், பொறுமை, திறமை இத்தியாதி சக்திகள், சித்திகள் எல்லாமே தருவார். பட் அது எல்லாத்தையும் வந்து உதறிட்டு முருகர் தான் வேணும் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா, எனக்கு இறைவன் தான் வேணும், இந்த சித்தி புத்திகள் மந்திரம் தந்திரங்கள் இதெல்லாம் பலிக்கும். ஆனால் அதெல்லாம் எதுக்கு? அதெல்லாம் அந்த மாயையெல்லாம் தந்து நம்மளை மயக்குவார் முருகர். அதெல்லாம் ஒரு விதமான வரவு, அவ்வளவுதான். முருகன் அருள் வந்துச்சா அப்படி தெரிஞ்சுக்கணும். ஆனால் முருகர் கிடைச்சிட்டாரா, முருகர்கிட்டயே போய் நம்ம சரணடைஞ்சிடுறோமா அப்படின்னு கலக்கிறோமான்றது தான் அங்கே வந்து பாயிண்ட்டு. இப்போதான் இருக்கு இந்த இந்த கதையோட கிளைமேக்ஸே இப்போதாங்க இருக்கு. ஒரு நாள் இப்படி முருகர் டெய்லி அங்கே போய் படுத்துக்கிறார் இல்லையா, அப்போ ஞானியார் இங்கே வர்றது இல்லையே. ஆனால் ஒரு நாள் நற்பகல் இந்த பூத உடலை விட வேண்டிய நேரம் வந்துடுத்து ஞானியாருக்கு. அப்போ பூத உடலை விடும்போது கரெக்டாக உச்சி வேளை காலம் இருக்கும். அப்போது அங்கே நம்ம திருச்செந்தூர் மூலஸ்தானத்தில் போத்திமார்கள்லாம் பூஜை பண்ணுவாங்க. அப்போ என்ன நிறைய பேர் பார்த்துருக்காங்க, ஞானியார் வந்து தன்னுடைய இந்த பூத உடல் உடலோடு அந்த கருவறைக்குள்ளே வரார். இப்போ எல்லாரும் அத் பெரிய மனுஷர் இல்லையா இவர், நல்ல முதிர்ந்த ஞானி இல்லையா, ஸோ இவர் யாரும் தடுக்கலை. ஆனால் கொஞ்சம் சங்கடப்படுறாங்க, என்ன இது இப்படி பூத உடலோடு அது உள்ளே வரலாமா, மூலஸ்தானத்துக்கு யாரான போவாளா, வரக்கூடாதே, ஐயோ என்ன இவர் இப்படி பண்ணுறார் அப்படின்னு நினைக்கிறாங்க. போத்திமார்கள்லாம் கூட இப்படி பார்க்குறாங்க, என்னடா இது இப்படி பண்ணுறாரு இவர்னு. இப்போ அவர் வந்து எல்லார்கிட்டையும் அப்படி பார்க்குறாரு. எல்லாரும் ஏதாவது சொல்லுவார், சொல்லும்போது அப்படியே ஒரு புன்னகை பூத்துட்டு அப்படியே மறைஞ்சிடறாராம். இதை எல்லாரும் கண்கூட பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னு விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சுது, அந்த நேரம் இங்கே ஊரில் அவர் வந்து தனது பூத உடலை உதிர்த்தது தெரிந்தது. அப்போது இதுதான் இதுதான் நம்ம பக்தியோட பக்தியோட ஒரு எட்டர்னல் எட்டர்னல் பக்தி இதுதான். பக்தியோட ஒரு உச்சம் இதுதான், இறைவனோட கலப்பது. ஆண்டாள் அப்படிதான் உள்ளே போய் மறைஞ்சிட்டா. அது மாதிரி தான் நிறைய பேர், நம்ம மாணிக்க வாசகர், சுந்தரமூர்த்தி நாயனார், இவங்கெல்லாம் எப்படி இறைவனோட கலந்துட்டாங்களோ அதே மாதிரி முருகப்பெருமானோட கலந்தவர் ஞானியார். இது இந்த கா இப்போ நடந்திருக்கு, ரீசண்டாக ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய வீடு, அவருடைய வாழ்ந்த இடம், அந்த திருவுருவப்படம், அந்த விளக்கு, அந்த பூஜா முறைகள், அந்த வம்சம் இன்னும் இருக்கு. எல்லாரும் போய் அதை தரிசிச்சுக்கணும். யான் பெற்ற இன்பம் பெருக வை இவ்வையகம்னு இந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியை வந்து நம்மளோடு பகிர்ந்துக்கிறாங்க இந்த golden Leh channel. Golden Leh channel doctor Bhanumathi அவர்கள் தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு இந்த ஒரு அழகான பொக்கிஷமான ரகசியமான இடத்தை, கதையை, கருவூலத்தை, வரலாறை நம்மளோட எல்லாம் பகிர்ந்துண்டு இதனுடைய பாடுங்க. இந்த இந்த தொகுப்பில் நீங்கள் பார்க்கும்போதே அந்த இடங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கே அவர் இருந்தார், எங்கே படுத்தார், எங்கே போனார், எங்கே இருக்குது அவர் வீடு, எங்கே இப்போ அந்த பூஜை நடக்குது, எல்லாமே பார்த்துருப்பீங்க. எத்தனையோ மைல் தொலைவில் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த நிகழ்வை நம் முன்னே ஒரு படம் போட்டு காண்பித்து அதை செவி வழியாக தித்திக்க தித்திக்க உணரச் செய்த டாக்டர் பானுமதி அவர்களுக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். ஜெய் மா காளி. ஹரி ஓம் தத் சத் ஸ்ரீ ராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.